என்னதான் விஜய்க்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா தொடர்ச்சியா வந்துகிட்டே இருந்தாலுமே கடைசி வரைக்குமே விஜய் விட்டு கொடுக்காம எல்லா பிரச்சனையில இருந்துமே விஜய் காவேரி காப்பாத்திக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க ஹாஸ்பிட்டல்ல செக்கப்காக போன காவேரி வந்துட்டு ரொம்பவே சோகமா உட்கார்ந்திருக்காங்க. விஜய்க்கு மட்டும் இப்ப இந்த பிரச்சனை இல்லைன்னா அவர் கண்டிப்பா நம்ம கூட இருந்திருப்பாரு. நேரம் செக்கப்புக்கு அவரும் நம்ம கூடயே வந்திருப்பாரு. இந்த வெண்ணிலா பண்ண பிரச்சனைனால எவ்வளவு தூரம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, இந்த வெண்ணிலானால நம்ம விஜய் பிரிஞ்சிருக்க மாதிரி ஆயிருச்சு அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே சோகமா உட்கார்ந்திருக்காங்க. சரி, விஜய் கிட்ட இந்த விஷயத்தை சொல்லாம எவ்வளவு நேரம் தான் மூடி வச்சுக்கிட்டே இருக்கிறது, போன் பண்ணி செக்கப்க்கு வந்திருக்க விஷயத்தையாவது சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய்க்கு போன் பண்றாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு விஜய் வந்து அட்வொகேட்ட பேசிட்டு இருக்கனால போனை கட் பண்ணிடுறாங்க. என்ன இந்த டைமுக்கு சம்பந்தமே இல்லாம காவேரி கூப்பிட்டு இருக்கு, எதுவும் முக்கியமான விஷயமா இருக்குமோ அப்படின்னு சொல்லி பதறி போய் விஜய்மே வந்து மறுபடியும் காவேரி கூப்பிடுறாரு. என்னாச்சு காவேரி, ஏன் காலையில வெள்ளமா கூப்பிட்டுருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லைங்க, நான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே விஜய் ரொம்பவே பதறிடுறாரு. உடம்புக்கு என்னாச்சு காவேரி, எதுவும் பிரச்சனையா, எதுனா சொல்லு, நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லி விஜய் பதறிக்கிட்டு இருக்காரு. நீங்க பதட்ட போற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க, நான் நார்மலா செக்கப் தான் வந்திருக்கிறேன், இன்னைக்கு தான் செக்கப் டேட் வந்திருக்கு, எனக்கு அது தெரியவே இல்ல. குமரன் மாமா வந்து கங்காக்காவை கூப்பிட்டுட்டு இன்னைக்கு செக்கப் கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் வந்துட்டு எனக்குமே வந்து நம்ம செக்கப் போகணுங்கிறதே ஞாபகம் வந்துச்சு. அதனாலதான் வீட்டுல போய் சொல்லிட்டு இங்க செக்கப் கிளம்பி வந்துட்டேன். நீங்க கூட இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. நீங்களே ஆல்ரெடி நிறைய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால நீங்க அங்க இருக்கிறதா சேஃப், அதனாலதான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இந்த விஷயத்தை மட்டுமா சொல்லிடலாம்னு சொல்லி கூப்பிட்டேன் அப்படி சொல்லிட்டு காவேரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. காவேரி வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு விஜயுமே வந்துட்டு நீ ஒன்னும் கவலைப்படாத காவேரி, நான் இப்பயே கிளம்பி வரேன் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே உங்களால தான் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இப்ப மட்டும் நீங்க வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா போலீஸ்காரங்க உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதனால நீங்க இப்ப இங்க வராம இருக்கிறதா நல்லது. அடுத்த செக்கப் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துக்கலாம், நான் இப்பதான் டாக்டரை பாட்டு வந்தேன், என்ன ஸ்கேன் மட்டும் தான் பண்ணணும், நான் முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. இருந்துமே வந்துட்டு விஜய்க்கு இது சுத்தமா மனசு கேட்கவே இல்ல. காவேரி ஃபர்ஸ்ட் செக்கப்காக போயிருக்கு, கண்டிப்பா நம்ம கூட போயிருக்கணும்ல, வர பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்டே விஷயத்த சொல்லாம விஜய் வந்து ஃபேஸுக்கு மாஸ்க் எல்லாம் மாட்டிக்கிட்டு தெரியாத மாதிரி கிளம்பி வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல் உட்காந்துருக்க காவேரி வந்துட்டு எல்லாருமே ஜோடி ஜோடியா உட்காந்துருக்கத பார்த்துமே ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. இந்த வெண்ணிலா மட்டும் பிரச்சனை பண்ணாம இருந்துச்சுன்னா இந்நேரம் விஜய் நம்ம கூட இருந்திருப்பாரு, இந்த வெண்ணிலானால நான் அங்க பிரிச்சிருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட உட்காந்துருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு அங்க வர நர்ஸ்மே வந்து காவேரியை கூப்பிட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் செக்கப் தானே வந்திருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட் வரலையான்னு சொல்லி கேட்டுறாங்க. காவேரிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம தாங்கி நிக்கிறப்ப பின்னாடி இருந்து விஜய் கூப்பிடுறாரு. ஹஸ்பண்ட் நான் தான் அப்படி சொல்லிட்டு விஜயோட குரல் கேட்டதுமே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. விஜய் வெளியே வந்தாருன்னா பிரச்சனையில மாட்டிக்குவாரு அப்படிங்கறதே மறந்துட்டு விஜய் பார்த்த சந்தோஷத்துல காவேரி போய் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எப்படி அதுக்குள்ளாடி கிளம்பி வந்தீங்க, நான் தான் உங்களை வர வேண்டாம்னு சொன்னேன்ல, ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டி ஃபர்ஸ்ட் செக்கப்புக்கு போகுது, அது கூட வராம என்னால எப்படி இருக்க முடியும், ஒரு பிரச்சனையும் வராது, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத வா உள்ள போலாம் அப்படி சொல்லிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்தே தான் ஸ்கேன் பண்றதுக்கு உள்ள போறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்ல குழந்தையெல்லாம் பார்த்ததுமே விஜய் காவேரி ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் தாங்க முடியல. ஒரு பக்கம் விஜய் வந்துட்டு கண்டிப்பா அது பொன் குழந்தையா தான் இருக்கும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரி வந்துட்டு எனக்கு ஆம்பளை பையன் தான் வேணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே மாறி மாறியே ரெண்டு பேரும் அங்கனுக்குள்ளே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காவேரி வந்து விஜயோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு பிறக்கக்கூடிய குழந்தை என்ன குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்களை மாதிரி இருந்துட்டாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சந்தோஷப்பட்டு இருக்காங்க. சரி, இதுக்கு மேல நீங்க இங்க இருக்க வேண்டாம், ஆல்ரெடி உங்களை போலீஸ் தேடிட்டு இருக்காங்க, நீங்க உங்க ஃப்ரெண்டு வீட்ல இருக்கிறதா சேஃப், தாத்தாவும் அதே தானே சொன்னாரு, அதனால நீங்க இப்பயே கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அவசர அவசரமா விஜய் அனுப்பிச்சு விட பாக்குறாங்க.
நான் உன்னை கார்ல டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே வந்து காவேரி கூப்பிட்டு வெளியே வராரு. கரெக்டா காவேரி விஜய் ரெண்டு பேருமே வெளியே வரப்ப போலீஸ்காரங்களுமே அங்க வந்துடுறாங்க. போலீஸ்காரங்களை பார்த்ததுமே பதறி போற காவேரி வந்து விஜய் கூட்டு போய் மறைச்சு வச்சுக்கிறாங்க. இதுக்காக தாங்க சொன்னேன் நீங்க ஹாஸ்பிட்டலுக்குலாம் வர வேண்டான்னு. கடைசியில போலீஸ்காரங்க இங்கேயுமே வந்துட்டாங்க. இப்ப நீங்க எப்படி தப்பிச்சு போப் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயந்து நிக்கிறாங்க. நீ ஒன்னும் பயப்படாத காவேரி, உன்னை வீட்டுல கொண்டு போய் டிராப் பண்றதுக்கு நான் என் டிரைவரை வர சொல்லிட்டேன், உனக்கா கார் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நீ தைரியமா வீட்டுக்கு போனா எந்த பிரச்சனையும் மாட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி அனுப்பிச்சு வச்சிடறாரு. விஜய்க்கு எதுவும் ஆயிரக்கூடாது அப்படின்னு சொல்லி பதட்டத்தோடய காவேரி வந்து ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல் இருந்து வெளியே தனியா காவேரி வரதை பார்த்ததுமே போலீஸ்காரங்களே குழம்பி போயிடுறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஒன்னா தானே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கதா இன்ஃபார்ம் வந்துச்சு. இப்ப என்ன காவேரி மட்டும் தனியா போகுது, ஒருவேளை நம்மளை பார்த்துட்டு அந்த விஜய் எங்கிட்ட ஓடி ஒளிஞ்சுக்கிட்டானா, வாங்க ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. இன்னொரு பக்கம் காவேரி வந்து போலீஸ்காரங்களுக்கு நம்ம மேல டவுட்டே வந்திருக்காங்கிற நம்பிக்கையோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க காவேரி வீட்டுக்கு வந்தாங்கன்னா குமரன் கங்கா ரெண்டு பேருமே வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்து வச்சு சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. குமரனுமே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்து காவேரி கிட்ட காமிச்சிட்டு இருக்காரு. என்னதான் காவேரி வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து சந்தோஷப்பட்டு இருந்தாலுமே நம்மளோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை உங்ககிட்ட காட்டி சந்தோஷப்பட முடியல, நம்ம பிரெக்னண்டா இருக்கிற விஷயத்தை வீட்டுல யாருக்கிட்டயுமே சொல்ல முடியல அப்படிங்கிற வருத்தம் அவங்க மனசுக்குள்ளேயே இருக்கு. இருந்துமே அதை எதையுமே வெளியே காமிச்சிக்காம ரொம்பவே கேஷுவலா தான் இருக்காங்க. காவேரி செக்கப் தான் போயிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியாம சாரதாவுமே வந்துட்டு போன வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா, ஆர்டருக்கு பொருள்லாம் எப்ப அனுப்புறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காவேரிக்கு வந்துட்டு நம்ம வந்து வீட்டுல போய் சொல்லிட்டு தான் போனோம் அப்படிங்கறதே ஞாபகம் வருது. ஆர்டருக்கு நான் எல்லாமே சொல்லிட்டு வந்துட்டேமா, இன்னும் டூ ஹவர்ஸ் அவங்க எல்லாமே அனுப்புறேன்ட்டாங்க, நீங்க வேலைக்கு தேவையான ஆளை மட்டும் மாமிட்ட சொல்லி ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா வீட்டுல இருக்க ஆளுகளை சமாளிச்சாச்சு. விஜய் சேஃபா வீட்டுக்கு போயிட்டாரான்னு தெரியல அப்படின்னு சொல்லி காவேரி பதட்டமா இருக்காங்க. இங்க காவேரி நினைச்ச மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு உள்ள போன போலீஸ்காரங்க வந்து விஜய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி மட்டும் தனியா வெளியே போயிருக்குன்னா கண்டிப்பா விஜய் இங்க தான் இருக்கணும், நம்மளை பார்த்துட்டு தான் விஜய் எங்கேயா ஒளிஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயுமே வந்துட்டு போலீஸ்காரல மாட்டாம எங்கெங்கயோ தப்பிச்சு ஓடி பாக்குறாரு. ஆனா கடைசி நேரத்துல விஜய் வந்து போலீஸ்காரங்க கிட்ட வசமா மாட்டிக்கிறாரு. கரெக்டா அந்த டைமுக்கு விஜய்க்கு வந்து காவேரியுமே போன் அடிச்சிடறாங்க. போன் அட்டன் பண்றப்பே வந்து போனை வந்து போலீஸ்காரங்க வாங்கிக்கிறாங்க. அப்பதான் காவேரிக்கு வந்து விஜய் போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிருது. உடனே பதறி போற காவேரி வந்து அவசர அவசரமா வீட்டுல இருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. விஜய் இதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வராமே இருந்திருக்கலாம், தேவையில்லாம நம்ம பார்க்க வரேன்னு சொல்லிட்டு இப்ப அவர் பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு. நம்ம செக்கப்புக்கு வர விஷயத்தை விஜய்க்கு போன் பண்ணி சொல்லாமே இருந்திருக்கலாம். இதெல்லாம் நம்மளோட தப்பு தான், நம்ம பண்ண தப்பால தான் இப்ப விஜய் மாட்டிக்கிட்டாரு அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே பதட்டத்தோட ஹாஸ்பிட்டல் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயுமே வந்து போலீஸ்காரங்க கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி பாக்குறாரு. எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, அன்னைக்கு ஸ்டேஷன்ல கடைசியா வெண்ணிலா பார்த்ததுக்கு அப்புறம் நான் திரும்ப பார்க்கவே இல்ல, அதுக்கப்புறம் நான் வெண்ணிலா கிட்ட பேசவே இல்ல அப்படி சொல்லி விஜயுமே வந்து எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி பாக்குறாரு. உங்க மேல எந்த தப்புமே இல்லைன்னா நீங்க ஏன் தலைமறைவா இருந்தீங்க, ஏன் போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களை கண்டிப்பா நாங்க ஸ்டேஷன்ல கூட்டு போய் தான் என்கொயரி பண்ணி ஆகணும், எங்க கூட வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வலுக்கட்டாயமா கூப்பிட்டு போறாங்க. விஜய் போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறத பார்த்ததுமே காவேரி வந்து ரொம்ப பதறி போய் தடுக்க பாக்குறாங்க. இதுக்கு மேல எங்களால எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பா நாங்க விஜய் என்கொயரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க வந்து காவேரி கிட்ட சொல்லிட்டு விஜய் கூப்பிட்டு போயிடுறாங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிற காவேரி வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே போன் பண்ணி தாத்தா கிட்ட சொல்லிடுறாங்க. பிரச்சனையோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டு தாத்தாமே வந்து அட்வொகேட் போன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு. இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, உண்மையிலே வெண்ணிலாக்கு என்ன நடச்சுங்கிறத வெண்ணிலா வாயால சொன்னாதான் உண்டு. உங்களால வெண்ணிலா கிட்ட மட்டும் பேச முடிச்சுன்னா உண்மையிலே என்ன நடச்சுங்கிறத வெண்ணிலா வாயால வாக்கு மூலமா வாங்கிட்டு வந்துருங்க, இதை ஒண்ண வச்சே கண்டிப்பா நம்ம வந்து விஜய் இந்த பிரச்சனை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி அட்வொகேட்டுமே சொல்லிடுறாரு. ஏற்கனவே வெண்ணிலா வந்து நம்ம நம்ப வச்சு ஏமாத்திருக்கிறோம், அதனால இந்த வாட்டி கண்டிப்பா நம்ம கிட்ட வெண்ணிலா உண்மையா சொல்லாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு காவேரி வந்து ரொம்ப சோகமாயிடுறாங்க. இருந்துமே வந்துட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையோட வெண்ணிலா கிட்ட கண்டிப்பா நம்ம பேசி பார்ப்போம், விஜயோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா வந்து வெண்ணிலா நடந்த உண்மையெல்லாம் சொல்லிரும், கண்டிப்பா இது பசுபதி ராயனோட வேலையா தான் இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு காவேரி வந்து ரொம்பவே நம்பிக்கையோட வெண்ணிலா பாக்கறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி ராகினியும் தான். விஜய்க்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே இல்லைங்கிற உண்மையை வெண்ணிலா அவங்க வாயாலேயே சொல்லி விஜய் இந்த பிரச்சனையில இருந்து காவேரி காப்பாத்தி கூட்டு வரதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிறீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.